லக்ஷ்மி, ஹை ஹை ஹை, ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி மாமாவை பாரு. ஐ ஐ ஹை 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 ஹை, போ போ போ. ஹை, தாண்டு தாண்டு தாண்டு. அப்படி. யோ, யாரு நீ? பாதை விட்டுட்டு பள்ளத்துல விழுந்து கிடக்குற?
நேத்து ராத்திரி கால் தடு மாதிரி இந்த பள்ளத்துல விழுந்துட்டேன்.
நேத்து ராத்திரியா?
ஆமா, நேத்து ராத்திரி 12 மணி இருக்கும். இந்த பக்கமா நடந்து வந்துட்டு இருந்தேன். திடீர்னு.
ஜல் ஜல் சத்தம் கேட்டிருக்குமே.
ஆமா,
அந்த தாவணி புடிச்சிட்டு மேல வா. மெதுவா, வழுக்க போகுது.
கொஞ்சம் கையத்தான் கூட.
இந்த அப்படி வெள்ளப்படவை கட்டிட்டு காலே இல்லாம ஒரு பொண்ணு போயிருப்பாளே.
கைதானே இவ்வளவு இருக்கு.
சொக்குப்படி போட்டு ஆளைய மைக்ராப்புல ஜோரா ஒரு பாட்டு கேட்டிருக்குமே.
ஆமா, குறி சொல்ற மாதிரி அப்படியே சொல்ற.
நீ ஊருக்கு புதுசு, அதான் உனக்கு விஷயம் தெரியல. இது பேய் பிசாசு நடமாடுற பயங்கரமான இடம். என்னையா அப்படி பாக்குற? பேய், பூதம், குட்டி பிசாசு, கொள்ளிவாய் பிசாசு எல்லாம் ராத்திரி 12 மணிக்கு மீட்டிங் போடுற இடையா இது. இந்த இடத்துக்கு யாருமே வரமாட்டாங்க. அப்படி யாராவது வந்துட்டாலும் எலும்பு கூட காணாம போயிடும். நீ எந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணியோ மோகினி பிசாசு உன்னை பள்ளத்துல தள்ளுறதோட விட்டுருச்சு.
அது சரி, இது பயங்கரமான இடம் நீயே சொல்ற. அப்புறம் நீ மட்டும் எப்படி தனியா இங்க வந்திருக்க?
என்னையா பண்றது, ஊருக்குள்ள ஆடுகளுக்கெல்லாம் கோமாரி நோய் கண்டுருச்சு. அதனால பக்கத்து ஊர்ல இருக்கிற மாட்டு ஆஸ்பத்திரியில ஊசி போடுறதுக்காக ஓட்டிட்டு போயிட்டு இருக்கேன்.
ஓஹோ, அப்படியா?
ஏய்யா, உன்னை பார்த்தா பட்டண தாளு மாதிரி தெரியுது. இந்த ஊருக்கு யார பார்க்க வந்திருக்க?
நான் ஒரு அனாதை, எனக்கு உறவுன்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஏதாவது வேலை வெட்டி தேடி பொழைச்சிக்கலான்னு இந்த ஊருக்கு வந்திருக்கேன்.
யோ, பட்டணம் போனா பொட்டலம் வித்தாது பொழைச்சுக்கலான்னு இங்க இருந்து எல்லாரும் அங்க போறாங்க. நீ என்னடான்னா வானர இடத்த விட்டுட்டு வனவாசம் வந்திருக்க. உயிர் போறதுக்கு முன்னால காலோட கையோட ஊர் போய் சேரு. என்ன கல்லு சிலையாட்டம் நிக்கிற, போய் சேரு. நடை கட்டு.
போறதுக்கா வந்திருக்கேன்.
அத பார், யாரோ ஒருத்தன் போயிட்டு இருக்கானே.
யாரா அவன்? ராத்திரில பேய் நடமாடுது, பகல்ல நாம நடமாடுறோம். இத மீறி எவன்டா வந்துட முடியும்?
யாரும் இல்ல, வாடா போலாம்.
எதுக்கு ஒளியனு? ஏன் ஒளியனு? என்னத்துக்கு ஒளியனுங்கிற? தப்பு தண்டா பண்ண வந்தா ஒளியுவான். அப்படி தப்பு தண்டா பண்ணா மட்டும் விட்டுருவாவளா அப்படின்னு கைப்பிடியா புடிச்சு அந்த களவாணி பயல கேட்டாவோ எங்க வீட்டுக்காரவோ. அதுக்கு அந்த பாற்ற நல்ல திருடுற களவாணி பைய சொல்றான், ஒம்ம வயல்ல நெல்லு விளையுதா கொள்ளு விளையுதான்னு எனக்கு தெரியாது, நான் எப்படி ஒம்ம வயல்ல திருடி இருக்க முடியும்னு. அடங்கொப்புறானே, உருமாளுக்குள்ளார பெருமாளை மறைச்சு வச்சா உடுவாவளா எங்க வீட்டுக்காரவோ? எள்ள கொண்டுட்டு போய் எலி வலையில மறைச்சு வச்சா மாதிரி இவன் கள்ளம் பண்ண நெல்ல கொண்டுட்டு போய் எங்க களத்து மேட்லயே புதைச்சு வச்சிருக்கான். கண்டு புடிச்சுட்டாவல்ல எங்க வீட்டுக்காரவோ. அவனை அப்படியே கைப்புடியா புடி. ஆறாவது வீட்டுக்குள்ளார ஆறுன்னு கேக்குறல்ல, கண்ணு தெரியாத குருடி தானே, இவளுக்கு என்ன தெரியுங்கிற தைரியமா உனக்கு? இல்ல மறுவாதியா சொல்லிப்புடு, இல்ல மொரத்தாலேயே மொத்தி புடுவா மொத்தி. இல்ல ஆறா ஆறாவது வீட்டுக்குள்ளார.
அம்மா,
அப்பா செல்லையா, நான் பெத்த மவனே வந்துட்டியா அப்பா? ஐயா ஐயா அப்பா எங்க பாருக்க? அப்பா எங்க பாருக்க? ஏன்ப்பா பேச மாட்டேங்கிற? நான் ஒரு குணங்கிட்ட சிரிக்கி அன்னைக்கு ஒண்ணு மக தொகை இல்லாம மெசையா பேசி வேதனைப்படுத்தி விட்டேன். அத மனசுல வச்சுக்கிட்டாயா மருவி நிக்கிறேன். ஐயா எங்கேயா இருக்க? ஐயா செல்லையா, அப்பா எங்க பாருக்க? அப்பா எங்க பாருக்க? அப்பா செல்லையா, அப்பா. குருவி கத்துற கருக்கல்ல இருந்து கூவ கத்துற சாம வரைக்கும் நீ வருவே வருவேன்னு தலைவாசல்லையே தவசிருந்தவ பாவம் ஆயி. அப்பா பத்திய இருந்து பெத்தவ சத்தம் போட்டு பேசினா தப்பா? பத்தியா பத்தியா, நான் ஒரு கூறு கட்டவ, 6 மாசத்துக்கு அப்புறம் வந்திருக்க புள்ளைய சோறு தண்ணி சாப்பிட்டியான்னு கூட கேட்காம நான் பாட்டுல வெட்டி பேசி பேசிக்கிட்டே இருக்கேன். அப்பா ஏன்பா இப்படி இழைச்சு போயிட்ட? வெள்ளச்சம்பா சோறும் வெள்ளாட்டு பாலுமா நான் ஊட்டி ஊட்டி வளர்த்த இந்த உடம்பு இப்படி இழைச்சு இலவம் பஞ்சா போயிடுச்சே. 10 பருக்கையானாலும் பெத்தவ கையால ஊட்டுற மாதிரி ஆகுமா? வாப்பா சாப்பிடலாம். இத பாரு, கத்திரி வத்த குழம்பு வச்சு நெத்திலி கருவாடு சுட்டு வச்சிருக்கேன். ஏன்பா பேசவே மாட்டியா? பேசுப்பா அப்பா, பேசுப்பா அப்பா, பேசுப்பா, பேசுப்பா. ஐயா செல்லையா, பேசையா.
இல்லம்மா, குத்தமுள்ள நெஞ்சு என் நாக்க கட்டி போட்டுருச்சுமா. மாச கணக்குல பிரிஞ்சிருந்ததுனால பேச முடியாம தவிக்கிறவா.
ஏன்பா புள்ள பூச்சி கடிச்சா பொறையோடி போவோம். இந்த ஆய்க்கு நீ திட்டினா தேனாட்டம் தித்திக்கும்பா. வசா வாயெல்லாம் மணக்குண்டா ராசா.
அம்மா.
செல்லையா, ஐயா, அப்பா அப்பா, எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான்ப்பா. நீ வல்லாள மகராச நாட்டம் வாசவழியா வரணும்னு ஆசைப்படுற. ஐயா முருகையா, முருகா, என் புள்ள குத்தவாளி ஆட்டம் கொல்ல பக்கமா வர்றதாப்பா என் மனசுக்கு பொறுக்கல. எப்படியோ என் புள்ள வந்தானே, அதுவே எனக்கு போதும். ஐயே மகமாயி கருமாரி, அந்தி பகல்னு பார்க்காம அழுது அழுது முந்தானே நினைச்சுக்கிட்டு இருந்த எனக்கு ஆறுதலா என் புள்ளைய கொண்டாந்து காட்டிட்ட தாயி பிள்ளையாரப்பா. அப்பா, எப்ப வந்து என் புள்ள என்ன அம்மான்னு கூப்பிட்டானோ அப்பவே என்னை சுத்தி இருந்த இருட்டெல்லாம் போயிடுச்சுப்பா. பளிச்சுன்னு வெளிச்சம் என் கண்ணு முன்னால வந்துருச்சுப்பா. அப்பா செல்லையா, செல்லையா, அப்பா அப்பா எங்க கண்ணு இருக்க?
அம்மா,
அப்பா வா கண்ணு சாப்பிடலாம், ரொம்ப நேரமா பசியோட இருக்க.
என்னம்மா? இருமா, கை கழுவிட்டு வந்துடுறேன்.